வணக்கம். நான்காம் வகுப்பு அறிவியல் பயிற்சி நூலிலிருந்து தொகுத்தறி மதிப்பீடை இன்னைக்கு பார்க்க போகிறோம். தொகுத்தறி மதிப்பீடு அறிவியல். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. உணவானது செரிக்கப்படும் இடம் இரைப்பை. பச்சையாக உண்ணக்கூடிய உணவு வெள்ளரி. பாடல்களை கேட்க உதவும் சிறு பொறி கருவி கையடக்க இசைக்கருவி. பொருள்களை தெளிவாக பார்க்க உதவும் இயற்கை மூலம் சூரியன். நம் உடலின் கட்டளை மையம் மூளை. கோடிட்ட இடங்களை நிரப்புக. எளிதில் எழுத அல்லது வெட்டக்கூடிய பொருள்கள் லேசான பொருள்கள் எனப்படும். பாலாடை கட்டி மற்றும் பன்னீர் இது வந்து பாலிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. நமக்கு இரண்டு சிறுநீரகங்கள் உள்ளன. எளிய இயந்திரத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு நெம்புகோல். பாலில் அதிகம் உள்ள சத்து புரதமாகும். சரி அல்லது தவறு என எழுதுக. தினமும் ஒரு முறை மட்டும் பற்களை துலக்குதல் நல்லது. தவறு. என இரண்டு முறை பற்களை துலக்கணும். உப்புத்தாள் மென்மையான பொருளுக்கு எடுத்துக்காட்டு. தவறு. அது சொரசொரப்பான பொருளுக்கு எடுத்துக்காட்டு. இதயம் இதய தசைகளால் ஆனது. சரி. உணவு நமது வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளில் ஒன்று. சரி. மங்கலான பொருள்கள் ஒளியை பிரதிபலிக்கின்றன. தவறு. அது ஒரு ஒளியை வந்து சிதற செய்யும். பொறுத்துக. கப்பி. கப்பி அப்படின்றது நீர் இறைத்தலுக்கு பயன்படுகிறது. பஞ்சு போன்ற உறுப்பு நுரையீரல்கள். நீர் புகா தன்மை குடை. புதுப்பிக்க இயலும் வளம் நீர். பால் பற்கள் இருபது பற்கள் இருக்கும். இருபது பற்கள். பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க. இதயம், கால்கள், மூளை, சிறுநீரகம். இதுல பொருந்தாதது கால்கள். இதெல்லாம் உடலின் உள்ளுறுப்பு. இது நம்ம உடலில் இருக்கிற வெளியுறுப்பு. கல், ரப்பர் வளையம், சைக்கிள் டியூப், மின்கம்பி. இதுல வந்து கல் மட்டும்தான் பொருந்தாதது. சூரியன், காற்று, பெட்ரோல், நீர். இதுல சூரியன், காற்று, நீர் இதெல்லாம் வந்து புதுப்பிக்க இயலும் வளங்கள். பெட்ரோல் வந்து புதுப்பிக்க இயலாத வளம். அப்போ பெட்ரோலை தேர்ந்தெடுக்கிறோம். சூரியன், மெழுகுவர்த்தி, டார்ச், பேனா. இந்த சூரியன், மெழுகுவர்த்தி, டார்ச் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது. பேனா வெளிச்சத்தை கொடுக்காது. அப்போ பேனாவை தேர்ந்தெடுக்கிறோம். வெட்டும் பற்கள், கோரை பற்கள், முன் கடைவாய் பற்கள், பால் பற்கள். இது பற்களின் வகைகள். வெட்டும் பற்கள், கோடை கோரை பற்கள், முன் கடைவாய் பற்கள்லாம் அந்த பற்களுடைய வகைகள். பால் பற்கள் வந்து குழந்தை பிறக்கும் பிறந்த கொஞ்ச நாள்ல வளர்றது பால் பற்கள். அப்போ இதுல வேறுபட்டது வந்து பால் பற்கள். ஓரிரு வாக்கியங்களில் விடையளி. உடலில் உள்ளுறுப்புகள் ஏதேனும் மூன்றினை எழுதுக. உள்ளுறுப்புகள் சொல்லும்போது மூளை, சிறுநீரகம், இதயம், இரைப்பை இது எல்லாமே உடலினுடைய உள்ளுறுப்புகள்.
மூளையின் பணிகள் யாவை? செயல்கள் செய்ய, சிந்தித்தல், கைகளை அசைத்தல், அமர்தல் அல்லது நடத்தல் ஆகிய செயல்கள் நமது மூளையின் மூலமே நடைபெறுகிறது. பாலிலிருந்து பெறப்படும் உணவுப் பொருட்கள் யாவை? பாலிலிருந்து என்னென்ன உணவுப் பொருள் கிடைக்குதுன்னா தயிர், வெண்ணெய், மோர், நெய், பாலாடை கட்டி, பன்னீர், ஐஸ்கிரீம் ஆகியவை பாலிலிருந்து பெறப்படும் உணவுப் பொருள்கள் ஆகும். முதல் வகை நெம்புகோலுக்கும் இரண்டாம் வகை நெம்புகோலுக்கும் உள்ள வேறுபாட்டை எழுதுக. முதல் வகை நெம்புகோல் வந்து பளுவிற்கும் திறனுக்கும் இடையே ஆதார புள்ளி அமைந்தால் அது முதல் வகை நெம்புகோல். திறனுக்கும் ஆதார புள்ளிக்கும் இடையே பளு அமைந்தால் அது இரண்டாம் வகை நெம்புகோல். ஒளி மூலங்கள் என்றால் என்ன? ஒளியை கொடுக்கும் பொருள்கள் ஒளி மூலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்து விரிவாக விடையளி. சமைக்கும் முறைகளின் பெயர்களை எழுதுக. கொதிக்க வைத்தல், நீராவியில் வேக வைத்தல், பொரித்தல், எண்ணெயில் பொரித்தல், வறுத்தல், அனலில் வேக வைத்தல் இவை அனைத்துமே சமைக்கும் முறைகளாகும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள பொருள்களில் ஒளி புகும் பொருள்கள், ஒளி கசியும் பொருள்கள் மற்றும் ஒளி புகா பொருள்கள் என வகைப்படுத்துக. காற்று ஒளி புகும் பொருள், எண்ணெயில் நனைந்த காகிதம் ஒளி கசியும் பொருள், கண்ணாடி குவளை குவளை ஒளி புகும் பொருள், கல் ஒளி புகா பொருள், மரம் ஒளி புகா பொருள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள பொருள்களை முதல் வகை நெம்புகோல், இரண்டாம் வகை நெம்புகோல் மற்றும் மூன்றாம் வகை நெம்புகோல் என வகைப்படுத்துக. இங்கே மண்வெட்டி, மண்வெட்டி என்பது முதல் வகை நெம்புகோல். சாய்ந்தாடி இதுவும் முதல் வகை நெம்புகோல். தள்ளுவண்டி, தள்ளுவண்டி வந்து இரண்டாம் வகை நெம்புகோல். இடுக்கி இது வந்து மூன்றாம் வகை நெம்புகோல். நகவெட்டி முதல் வகை நெம்புகோல். முன்பின் தெரியாத ஒருவர் உங்களை தொந்தரவு செய்தால் எப்படி நடந்து கொள்வீர்கள்? உங்கள் சொந்த வார்த்தைகளில் எழுதுக. சொந்த வார்த்தைகளை எழுத சொல்றாங்க. அப்போ கண்டிப்பாக என்னை தொடாதே என்று உரக்க கத்துவேன். அடுத்து அந்த இடத்தை விட்டு விரைவாக சென்று விடுவேன். பெற்றோர் அல்லது ஆசிரியரிடம் கூறி உதவி கேட்பேன். நன்றி.